முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று இருள் அளகம் என துவங்கும் திரு அருணை பாடல் இடம்பெறுகிறது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சிவபெருமான் ஆட்கொண்டதை மிக அழகாக ஒரே வரியில் காற்புள்ளி அரைப்புள்ளி வைக்காமல் வரியினுடைய இறுதியிலே முற்றுப்புள்ளி வைத்து உரைக்கின்றார் ஆசிரியர். இதை படிக்கும் பொழுது எனது விஞ்ஞான ஆசிரியர் திரு ராமசுவாமி அவர்கள் இப்படித்தான் விஞ்ஞான ஆய்வகத்திலே சோதனை செய்யும் செயலையும் ஒரே வரியில் எழுத வேண்டும் என்று அவர் கூறியது நினைவிற்கு வருகிறது. பாடலையும் பொருளையும் விளக்கத்தையும் கேட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
இருள் அளகம் அவிழ மதி போத முத்தரும்ப இலகு கயல் புரள இருபார பொற்றனங்கள் இளக இடை துவள வளை பூசலிட்டிரங்க எவராலும் எழுதரிய கலை நெகிழ ஆசை மெத்த உந்தி இனிய சுழி மடுவினிடை மூழ்கி நட்பொடந்த இதழமுது பருகி உயிர் தேகம் ஒத்திருந்து முனிவாரே. முருகு கமழ் மலர் அமளி மீதினில் புகுந்து முகவனஜ மலர் குவிய மோகமுற்றழிந்து மொழி பதரவசம் அழிய ஆசையில் கவிழ்ந்து விடுபோதும். முழுதுணர உடைய முது மாதவ துயர்ந்த பழுதில் மறை பயிலுவையனாதரித்து நின்று முனிவர் சுரர் தொழுதுருகு பாத பத்மம் என்றும் மறவேனே. முழுதுணர உடைய முது மாதவர் துயர்ந்த பழுதில் மறை பயிலுவையனாதரித்து நின்று முனிவர் சுரர் தொழுதுருகு பாத பத்மம் என்றும் மறவேனே. ஏ ஒரு சிறுவன் மணமது செய்போதில் எய்த்து வந்து கிழவடிவு கொடு முடுகி வாசலில் புகுந்து உலகறிய இவன் அடிமையாம் என கொணர்ந்து சபையூடே. ஒரு சிறுவன் மணமது செய்போதில் ஏய்த்து வந்து கிழவடிவு கொடு முடுகி வாசலில் புகுந்து உலகறிய இவன் அடிமையாம் என கொணர்ந்து சபையூடே.
ஒரு பழைய சருகுமடி ஆவணத்தை அன்று உரமொடவன் அது வலியவே கிழிக்க நின்று உதறி முறையிடு பழைய வேத வித்தர் தந்த சிறியோனே. ஒரு பழைய சருகுமடி ஆவணத்தை அன்று உரமொடவன் அது வலியவே கிழிக்க நின்று உதறி முறையிடு பழைய வேத வித்தர் தந்த சிறியோனே. அரிய உடுபதி கடவி ஆடக சிலம்பொடு அழகு வடமணி முடி வியாழமிட்டழுந்த அமரரொடு பலர் முடுகி ஆழியை கடைந்து அமுதாக. அரிய உடுபதி கடவி ஆடக சிலம்பொடு அழகு வடமணி முடி வியாழமிட்டழுந்த அமரரொடு பலர் முடுகி ஆழியை கடைந்து அமுதாக. அருளும் ஹரி திருமருக வாரணத்தை அன்று அறிவினுடன் ஒரு கொடியிலே தரித்துகந்த அருணகிரி நகரில் எழு கோபுரத்தமர்ந்த பெருமாளே. அருளும் ஹரி திருமருக வாரணத்தை அன்று அறிவினுடன் ஒரு கொடியிலே தரித்துகந்த அருணகிரி நகரில் எழு கோபுரத்தமர்ந்த பெருமாளே. முழுதுணர உடைய முது மாதவத்துயர்ந்த பழுதில் மறை பயிலுவையனாதரித்து நின்று முனிவர் சுரர் தொழுதுருகு பாத பத்மம் என்றும் மறவேனே. அருளும் ஹரி திருமருக வாரணத்தை அன்று அறிவினுடன் ஒரு கொடியிலே தரித்துகந்த அருணகிரி நகரில் எழு கோபுரத்தமர்ந்த பெருமாளே. அருணகிரி நகரில் எழு கோபுரத்தமர்ந்த பெருமாளே. ஏ.
இருள் அளகம் அவிழ
மதிபோது முத்தரும்ப எலுகு கயல் புரள இருபார பொன் தனங்கள் இளக இடை துவள வளை பூசல் இட்டிறங்க எவராலும் எழுதறிய கலை நெகிழ ஆசை மெத்த உந்தி இனிய சுழி மடுவின் எடைமூழ்கி நட்பொடந்த இதழ் அமுது பருகி உயிர்தேகம் ஒத்திருந்து முனிவாரி முருகு கமழ் மலர் அமளி மீதினில் புகுந்து முக வனஜமலர் குவிய மோகமுற்று அழிந்து மொழி பதற வசமழிய ஆசையில் கவிழ்ந்து விடுபோதும். நறுமணம் வீசும் மலர்படுக்கையில் படுத்து சொற்கள் தடுமாற தன்வசம் இழந்து சிற்றின்ப ஆசையிலே சிக்கிய பொழுதும் முழுது உணர உடைய முது மாதவத்துயர்ந்த பழுதில் மறை பயிலுவ என ஆதரித்து நின்று முனிவர் சுரர் தொழுதுருகு பாத பத்மம் என்றும் மறவேனே. எல்லா தத்துவங்களையும் புரிந்து கொள்ளும் முற்றிய தவநிலையிலும் மேன்மையான குற்றமற்ற வேதங்களைச் சார்ந்த நிலையிலும் என்றும் அன்புடன் வணங்கி நின்று முனிவர்களும் ரிஷிகளும் மனமுருகும் பாத பதம் என்று எண்ணி உனது பாத தாமரைகளை ஒரு பொழுதும் மறக்க மாட்டேன். ஒரு சிறுவன் மணமது செய்போதில் எய்த்து வந்து கிழவடிவு கொடு முடுகி வாசலில் புகுந்து உலகறிய இவன் அடிமையாம் எனக் கொணர்ந்து சபையூடே. ஒப்பற்ற வாலிபனான நம்பி ஆரூரன் என்கிற சுந்தரரின் திருமண சடங்குகள் நடக்கும் பொழுது மிகவும் களைத்த முதிர்ந்த கிழவடிவுடன் வேகமாக எதிர்வந்து மணப்பந்தலில் புகுந்து உலகத்தோர் அனைவரும் அறியும்படி இந்த சிறுவன் எனது அடிமை என்று கூறி அந்த சபையின் முன்னிலையில் ஒரு பழைய சருகும் மடி ஆவணத்தை அன்று உரமுடு அவன் அது வலியவே கிழிக்க நின்று உதறி முறையீடு பழைய வேத வித்தர் தந்த சிறியோனே. தான் கொண்டு வந்த ஒரு பழைய ஓலையில் சுருட்டியிருந்த அடிமை பத்திரத்தை காட்ட அப்பொழுது அந்த சுந்தரர் வேண்டுமென்றே பலத்துடன் அந்த சீட்டை கிழித்து போட கை கால்களை உதறி இது நியாயமா என கூச்சலிட்ட புராதனரும் வேதங்களை நன்கு அறிந்தவருமான சிவபெருமான் தந்த புதல்வனே, அரிய உடுபதி கடவி ஆடகச் சிலம்பொடு அழகு வடமணி முடி வியாழமிட்டு அழுந்த அமரரோடு பலர் முடுகி ஆழியைக் கடந்து அமுதாக அருளும் அரிதிருமருக. அருமையான சந்திரனை தூணாக வைத்து பொன்மலையாம் மந்தரமலையை மத்தாக்கி அழகான தாம்பு கயிறாக ரத்தனமொழிகள் கொண்ட வாசுகியை வைத்து பூட்டி அந்த மலை கடலிலே அழுந்த தேவர்களுடன் வாலி முதலிய வீரர்களும் வேகமாக கடலை கடைந்த பொழுது வந்த அமுதை எடுத்து தேவர்களுக்கு கொடுத்து உதவிய திருமாலின் மருகனே, அமரர் பசிகெட உதவிய கருமுகில். வாரணத்தி அன்று அறிவினுடன் ஒரு கொடியிலே தரித்து உகந்த அருணகிரி நகரில் எழு கோபுரத்து அமர்ந்த பெருமாளே, போர் முடிவில் வந்த கோழியை அறிவினுடன் நாத தத்துவமாக கொண்டு தன்னுடைய தேர் கொடியில் ஏற்று மகிழ்ந்த பெருமாளே, திரு அண்ணாமலையில் ஏழு நிலை கோபுரத்தில் அமர்ந்த பெருமாளே, நறுமணம் வீசும் மலர் படுக்கையில் படுத்து சொற்கள் தடுமாற தன்வசம் இழந்து சிற்றின்ப ஆசையில் சிக்கிய பொழுதும் எல்லா தத்துவங்களையும் புரிந்து கொள்ளும் முற்றிய தவநிலையிலும் மேன்மையான குற்றமற்ற வேதங்களைச் சார்ந்த நிலையிலும் என்றும் அன்புடன் வணங்கி நின்று முனிவர்களும் ரிஷிகளும் மனமுருகும் பாத பதம் என்று எண்ணி உனது பாத தாமரைகளை ஒரு பொழுதும் மறக்க மாட்டேன்.
முருகாசரணம். திருவருணை பாடலையும் பதவுரையும் கேட்டோம். விளக்கு உரையை பார்ப்போம். இந்த திருப்புகழில் முற்பகுதி மூன்று அடிகள் கலவி நலத்தை விரித்து கூறுகின்றன. ஆசையில் கவிழ்ந்து விடுபோதும் பாத பத்மம் என்றும் மறவேனே. முருகா, ஆசைக்கடலிலே கவிழ்ந்து மூழ்கினாலும் தேவரீருடைய திருவடி தாமரையை ஒரு பொழுதும் மறக்க மாட்டேன் என்று அருணகிரி பெருமான் நாம் உறுதி கொள்ள வேண்டும் என்பதற்காக நவில்கின்றார். கட்டுண்ட சொல்லியர் மெல்லியர் காம கலவி கள்ளை மொண்டு உண்டு அயர்கினும் வேல் மறவேன் என்பார் கந்தர் அலங்காரத்திலே. கரிய குழல் என துவங்கும் சோமிச்சிரம் பாடலில்
தெரியணுகு மெழுகு பத மாய் மேவி மேவி இணை இருவருடல் ஒருவரென நாணாது பாயல் மிசை இளமகளே கலவி தண்ணீரே மூழ்கி ஆழுகினும் இமையாதே. இரவினிடை துயிலுகினும் யாரோடு பேசுகினும் இளமையுமுன் அழகு புனை ஈராறு தோள் நிறையும் இரு பதமும் ஆறுமுகமும் யானோத ஞானமதை அருள்வாயே. இரு பதமும் அறுமுகமும் யானோத ஞானமதை அருள்வாயே.
என்று ஞானத்தை வேண்டுகிறார். உமையனும் மயில் பெற்ற மயில்வாகனனே என துவங்கும் பொது திருப்புகழிலே இந்த சிற்றின்பத்தை விட்டொழிக்க முடியவில்லையே என்று நம்மை வருந்த வைக்கும் வரிகள்
கலவியினாலும் அற்ப சுகமாகினும் மா அனுபவம் இது சற்றும் விடவோ இயலாது இயலாதே.
முழுதுணர உடைய முது மா தவத்து. எல்லாவற்றையும் ஒருங்கே உணரும் ஆற்றலை தருவது தவம். இத்தகைய மாதவத்திலே விளங்குவது முருகனுடைய திருவடி.
அடுத்த பகுதிதான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பற்றிய குறிப்புகள் அடங்கியது. ஒரு சிறுவன் மணமது செய்போதில் எய்த்து வந்து கிழ வடிவு கொடு முடுகி வாசலில் புகுந்து உலகறிய இவன் அடிமையாம் எனக் கொணர்ந்து சபையூடே ஒரு பழைய சருகு மடி ஆவணத்தை அன்று உரமோடு அவன் மீது வலியவே கிழிக்க நின்று உதறி முறையீடு பழைய வேத வித்தர். இந்த வரிகளில் ஒரு பெரிய புராண நாடகத்தை ரத்தின சுருக்கமாக வெகு அழகாக ஒரே வரியிலே உரைக்கிறார். அனைவரும் அறிந்திருந்தாலும் ஒரு முறை அந்த வரலாற்றை நினைவு கூறுவோம். திருநாவலூரில் ஆதிசைவர் குலத்திலே சடையனாரும் இசைஞானியாரும் செய்த மாத்தவத்தின் பயனாக நம்பி ஆரூரர் அவதரித்தார். நரசிங்கமுனையர் என்ற மன்னர் இவரை மகனாக கொண்டு வளர்த்தார். சகல கலைகளிலும் வல்லவரானார். நாவலர் கோன் என்று பெயர் பெற்றார். மணம் வந்த புத்தூரில் சடங்கவி சிவாச்சாரியாருடைய புதல்வியை மணம் பேசி மிகுந்த சிறப்போடு திருமணச் சடங்கு தொடங்க பெற்றது. சிவபெருமான் தாம் முன் தந்த வரத்தின்படி அவரை தடுத்து ஆட்கொள்ளும் பொருட்டு அழகு திரண்ட ஒரு கிழ உரு கொண்டது போல திருமணப் பந்தலிலே வந்து இவன் என் அடிமை என்று கூறி வாதிட்டார். நம்பி ஆரூரர், ஒரு அந்தணன் மற்றொரு அந்தணனுக்கு அடிமை என்பது எங்கும் இயலாதது, நீ பித்தனோ என்று கூறினார். இதை உத்தரமேரூர் திருப்புகழிலே சாதனம் கொடு தத்தாம் எத்தனவே நடந்து பொய்ப்பித்தா உத்தரம் ஏதெனும்படி தற்காய் நிற்பவர் சபையூடே தாழ்வில் சுந்தரனை தான் ஒற்றிகொள் நீதி தந்திர நற்சார்புற்றருள் சால நின்று சமர்த்தா வெற்றிகொள் அரண் என்கிறார். கிழவேதியர், சிறுவனே, நீ என்னை பித்தனென்றும் பேயனென்றும் இகழ்கின்றனை, அதற்காக நான் வருத்தப்பட மாட்டேன். அந்த காலத்திலே உன் பாட்டன் எழுதி கொடுத்த அடிமை ஓலை இருக்கின்றது, இது என்ன பொய் வழக்கா என்றார். சுந்தரர் கிழவரை தொடர்ந்து சென்று அந்த ஓலையை வலிதிலே பிடுங்கி கிழித்து எறிந்தார். பிறகு திருவெண்ணெய்நல்லூரில் உள்ள அம்பலத்திலே இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டது. பெரியோர்கள், ஆரூரன் உமக்கு அடிமை என்பதற்கு என்ன சான்றுள்ளது என்று கேட்டார்கள். கிழவேதியர், இவன் முன்பு கிழித்த ஓலையின் நகல், மூல ஓலை என்னிடம் இருக்கிறது என்று கூறி மற்றொரு ஓலை எடுத்துக் கொடுத்தார். அருமறை நாவலாதி செய்வன் ஆரூரன் செய்கை பெருமுனி வெண்ணெய் நல்லூர் பித்தனுக்கு யானும் என்பால் வருமுறை மரபுளோரும் வழித்துண்டு செய்தற்கு ஓலை இருமையால் எழுதி நேர்ந்தேன், இதற்கு இவை என் எழுத்து. இந்த ஓலையின் எழுத்து ஒப்புமையை பார்த்து நம்பி ஆரூரர் அடிமை என்பதை ஒப்புக்கொண்டார். ஓலையை பிடுங்கி கிழித்த பொழுது இறைவன் முறையிட்டதை சேக்கிழார் பெருமான் கூறும் அழகிய செந்தமிழ் பாடல்.
மறைகள்ளாயினும் முன் போற்றி மலர்பதம் பற்றி நின்ற இறைவனை தொடர்ந்து பற்றி எழுதும் ஆள் ஓலை வாங்கி அரைகழல் அண்ணல் ஆளாய் அந்தணர் செய்தல் என்ன முறையென கீறியிட்டான் முறையிட்டான் முடிவிலாதான். எல்லா உயிர்களும் ஈசனுக்கும் என்றும் அடிமைகள். அன்றே அடிமை பத்திரம் எழுதப்பட்டுள்ளது. இதனை திருமந்திரம் கூறுகிறது. என் தாயோடு என் அப்பன் ஏழேழு பிறவியும் அன்றே சிவனுக்கு எழுதிய ஆவணம் ஒன்றாய் உலகம் படைத்தான் எழுதினான் நின்றான் முகில்வண்ணன் நேரெழுத்தாயே. இப்படி சுந்தரரை ஆட்கொண்டதை தந்தமும் துன்பை எனும் பொது திருப்புகழிலே சுந்தரன் பந்தமும் சிந்தவன் அன்புடன் தொண்டனன்று அன்பு கொண்டிடும் ஆதி என்கின்றார். அரிய உடுபதி கடவி ஆடகச் சிலம்பொடு அழகுவட மணிமுடி வியாழமிட்டு அழுந்த அமரரோடு பலர் முடுகி ஆழியை கடைந்த அமுதாக. நரை தெரை மூப்பு முதலிய துன்பம் தொலைய அமுதம் உண்ண வேண்டும் என்று அமரர்கள் நினைத்தார்கள். சந்திரனை தூணாக நிறுத்தி பொன்மேரு மலையை மத்தாக கொண்டு ஆதிசேஷனை தாம்பு கயிறாக கொண்டு கடைந்தார்கள். இதை கூறும் கம்பர் வாக்கு: மந்தர நெடுவரை மத்து வாசுகி அந்தமில் கடை கயிறு அடை கல்லாழியான் சந்திரன் தூண் எதிர்தருக்கி வாங்குனர் இந்திரன் முதலிய அமரர் ஏனையோர். வாரணத்தை அன்று அறிவுடன் ஒரு கொடியிலே தரித்து உகந்த. இந்த பாடலிலே வாரணம் என்பதற்கு கோழி என்று பொருள். சிவபெருமானுக்கு ரிஷபக்கொடி, திருமாலுக்கு கருடக்கொடி, பிரம்மனுக்கு வேதக்கொடி, இந்திரனுக்கு இடிக்கொடி, மன்மதனுக்கு மீனக்கொடி, ரிஷபம், கருடன் ஆகியவைகள் கொடிகளிலே எழுதிய வடிவங்கள் தான். முருகப்பெருமான் சூரபத்மனின் ஆணவத்தை அடக்க வேல் எறிந்ததும் மாமரமான சூரன் இரு பகுதியாக பிளந்து மயிலும் சேவலும் ஆனான் என்பதை யாவரும் அறிந்ததே. அந்த சேவலை தன் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார் திருச்செங்கோடு மற்றும் செஞ்சேரி மலையிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அது வெறுமனே வாயை மூடிக்கொண்டு கரத்திலே ஆனந்தமாக இருக்கின்றது. ஆனால் உலகம் முழுவதும் ஓம் என்ற பிரணவநாமத்தை எழுப்ப வேண்டுமே. அதனால் முருகப்பெருமான் அந்த சேவலை தன்னுடைய கொடியிலே நிறுத்தினார். அது காலையிலே கூவி மக்கள் அனைவருக்கும் பிரணவநாதத்தை காதிலே விழச் செய்கிறது. இதை நாலு மைந்து என துவங்கும் செந்தில் பாடலிலே ஆரணங்கள் தாழி நாட வாரணங்கு மேவும் ஆதி ஆன செந்தில் வாழ்வதான பெருமாளே என்று பாடியிருக்கிறார். முருகாசரணம் முகார்ப்பணமஸ்து.